THAMIZH SUDAR பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கவிருப்பது அரசியல் விமர்சகர் திரு பி அருண் அவர்கள். ஐயாவை வரவேற்று நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் ஐயா. சட்ட திருத்தங்களை எந்தெந்த சூழ்நிலையில கொண்டு வரலாம் அப்படின்ற வந்து ஒரு சந்தேகம் ஏற்படுது, அதை பற்றி கொஞ்சம் சொல்றீங்களா?
எப்போல்லாம் புதிய சட்டங்கள் உருவாக்கலாம்? இப்போ ரொம்ப உதாரணத்துக்கு நம்ம குடும்ப சூழ்நிலையை வச்சே நான் சொல்கிறேனே. இப்போ நம்ம குடும்ப உறுப்பினர்கள் நாலஞ்சு பேர் இருக்கோம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வு நம்ம குடும்பத்தில் நடக்க போகுது அப்படின்னா, அந்த குடும்பத்தில் அந்த நிகழ்வு அது விழாவாக இருக்கலாம், கொண்டாட்டமாக இருக்கலாம். அதை செயல்படுத்துறதுக்கு ஒரு ஏற்பாடு என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு எடுத்து நம்ம முயற்சி பண்ணி ஒரு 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 கட்டமைப்புலையும் நம்ம கொண்டு போகிறோம், ஒரு ஒரு நடவடிக்கையிலையும். இதே ஆங்கிள் தான் ஒரு நாடு தனக்கு தேவையான ஒரு வழித்திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு ஒரு சட்டங்களை ஏற்றோம். சட்டங்கள்ன்றது வழிமுறை, அதாவது ஒரு இலக்கை அடையிறதுக்கு எப்படி அடையலாம் அப்படின்றதுக்கான ஒரு ப்ரிகாஷனாக ஒரு விஷயத்தை செயல்படுத்தி வைக்கிறது தான் வழிமுறை. அதை எல்லாரும் பின்பற்றணும் அப்படின்றது தான் அது சொல்றதுக்காக தான் சட்டம் அப்படின்ற ஒரு அடைமொழியில சொல்கிறோம். போர்க்கால அடிப்படை, இப்போ ஒரு நாடு எமர்ஜென்சி அப்படின்னும் போது போர் போர் வரப்போகுது அப்படின்னா அந்த போர்களை எதிர்கொள்வதற்கு நமக்கு சக்தி வேணும். சக்தின்றது படைபலமாக இருக்கலாம், மருத்துவ உபகரணங்களாக இருக்கலாம், அதுக்கு பண தேவைகளாக இருக்கலாம். அந்த பணத்தை பெருக்குவதற்கு வரிகளை இன்க்ரீஸ் பண்ணுறதோ இல்லை வேறு அந்நிய செலவாணிகளை ஏதாவது மூலயமா நம்ம ஏற்படும், அதுக்கு ஒரு வழிமுறைக்கு ஏற்படுத்துறதுக்கு ஒரு சட்டத்திட்டங்கள் உருவாக்கலாம் அந்த காலகட்டத்தில். இல்லை உதாரணத்துக்கு இப்போ கொரோனா பெரிய பெருந்தொற்று ஏற்பட்டுச்சு, நோய் தொற்று, அதில் அந்த நோயிலிருந்து தங்களை பாதுகாத்து சொல்வதற்கு உடனடியாக மருத்துவ கட்டமைப்பு ஏற்படுத்தணும். அதுக்கு கொரோனா ஒரு வேக்சின் அப்படின்றது உருவாக்கணும்னா அந்த வேக்சின் வந்து உடனே நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டாட முடியாது. அதுக்கு பல கட்ட ஆய்வுகளும் ஆய்வு தொழில்நுட்ப அறிக்கைகள் எல்லாமே இருக்குது. அந்த அறிக்கைலாம் வந்து பாசிட்டிவ் அப்படின்னு வந்தால் தான் நம்ம நடைமுறைப்படுத்தணும். ஆனால் நடைமுறைப்படுத்துற கால அளவு நம்மளுக்கு ரொம்ப குறைவாக இருந்தனால அதை உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம். அப்படியாப்பட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு இமிடியேட் சட்டத்திட்டங்களை கொண்டாடணும் அப்படின்னா அந்த மாதிரி காலகட்டத்தில் கொண்டாடலாம். ஸோ சட்டத்திட்டங்கள் ஏற்கனவே உள்ள சட்டத்திட்டங்கள் நமக்கு இப்போ இருக்கிற நடைமுறை சிக்கல்களை உருவாக்குது. அந்த நடைமுறை சிக்கல்கள் வந்து கொஞ்சம் நம்மளை தளர்த்தி கொள்ளலாம் அப்படின்றதுக்கான ஒரு அமெண்ட்மெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போ கொண்டாடலாம். ஸோ இதுக்காக தான் நம்ம சல இந்த காலகட்டத்துக்காக தான் நம்ம அரசியலமைப்பு சட்டங்களையும் இதையும் திருத்துறதுக்கான ஒரு வாய்ப்பாக நம்ம பயன்படுத்தலாம். அதை விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையோ ஒரு குறிப்பிட்ட குழுவையோ தன் வசப்படுத்த வைக்கணும் அப்படின்றதுக்காகவே, இல்லை ஒரு குறிப்பிட்ட நபரையோ அந்த குறிப்பிட்ட நபருக்காக இல்லை குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்திற்காக ஒரு அமைப்பை ஒரு கட்ட அவங்களுடைய பொருளாதார தொழில் வளர்ச்சிக்கான பாதக சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்காக ஒரு அரசியலமைப்பை கட்டமைப்பது என்பது மிகவும் வருத்தத்திற்குரியது, மிகவும் கண்டிக்கக்கூடியது.
ஆக ஒரு அரசியலமைப்பு சட்டம் நாட்டின் மக்களின் நலனுக்காகவோ நாட்டின் மக்களின் வளர்ச்சிக்காகவோ மட்டுமே சட்டத்திட்டங்கள் உருவாக்க வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
இதை தொடர்ந்து இன்னொரு கேள்வி என்ன ஏற்படு பார்த்தீங்கன்னா, இப்படி அடிக்கடி சட்ட திருத்தங்களை வந்து மத்திய அரசு கொண்டு வந்துட்டே இருக்கு. இந்த அரசாங்கம் யாருக்கான அரசாங்கம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி தொடர்ந்து வந்துட்டே இருக்கு.
ஒவ்வொரு நடவடிக்கைகளும் அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் இந்த மக்களுக்கான அரசாங்கம் அப்படின்றது மக்கள் நலனை சார்ந்த சட்ட திட்டம் திருத்தங்களாக இருக்கணும். மக்களுடைய வாழ்வியல் முன்னேற்றத்துக்கான சட்டத்திட்டங்களாக இருக்கணும். இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா அது மக்களுக்கு விரோதமான அரசியலாக தானே இருக்கும். அது யார் செய்கிறாங்க அப்படின்றது இல்லை. நான் இந்த இடத்துல ஒரே ஒரு கோடிட்டு மட்டும் தான் காட்டுகிறேன். அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எல்லாருமே குறை சொல்லுவாங்க. ஆனால் அமெரிக்க ஏகாதிபத்தியத்துடைய கொள்கை ரெண்டு அரசாங்கம் இருக்குது. ஒன்று குடியரசு அரசாங்கம் கட்சி, இன்னொன்று ஜனநாயக கட்சி. இந்த ரெண்டு கட்சியில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் நாட்டின் நலன் சார்ந்த, அது மக்களை சார்ந்ததா இல்லாததோ, நாட்டின் நலன் சார்ந்த ஒரு கொள்கை முடிவாக தான் அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் நிறைய கேள்விக்குறிகள் இருக்குன்றது தனி. ஆனால் அவனுடைய அரசியல் அமைப்பு, உதாரணத்துக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன். செப்டம்பர் லெவன் உலக வர்த்தக மையம் இடித்து தரமட்டம் ஆயிடுச்சு. அந்த இடத்துல அப்போ அதிபராக இருந்தவர் வில்லியம் புஷ். அந்த ஸ்பாட்டுக்கு வந்த பில் கிளின்டன் பத்திரிகையாளருக்கு ஒரு பேட்டி கொடுத்தாரு. வில்லியம் புஷ் இந்த சூழ்நிலையில் அதிபர் வில்லியம் புஷ் எடுத்த நடவடிக்கைகள் அனைத்தும் சரியாக எடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னார். ஒரு எதிர்கட்சி அதிபராக இருந்தவர் ஒரு ஆளுங்கட்சி அதிபரை அந்த இடத்துல குறை சொல்லலை. இந்த அரசியல் முதிர்ச்சி ஏன் இந்திய அரசியல் தலைவர்களுக்கு இல்லை அப்படின்றது என் மனதில் இருக்கிற மிக ஆழமான ஒரு கேள்வி. ஒரு அரசாங்கம் செய்ய மக்கள் நல பணிகளை அடுத்து வர அரசாங்கம் அதை ஏன் பின்பற்றலை, பின்பற்ற மறுக்கிறாங்க? அவங்க அவங்களுக்கு பேர் போயிடும் அப்படின்னு அப்படின்ற ஒரு தாழ்ப்புணர்ச்சியா அப்படின்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அது மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் மக்கள் நல பணிகள் சரியான விஷயத்தை செஞ்சிருக்காங்க அப்படின்னா அதை அடுத்த வர அரசாங்கம் அதை பின்பற்றி கொண்டு போறதுல என்ன தயக்கம்? சமீப காலமாக அந்த தயக்கத்தை இப்போ வரக்கூடிய அரசியல்வாதிங்க கொஞ்சம் மாறுபட்டு இருக்கிறாங்க அப்படின்னு என்னுடைய பார்வையில் வருது. நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் சில விஷயங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முந்தின அரசாங்கம் மக்கள் நலத்தில் ஒன்றும் இல்லை. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, மாணவர்களுக்கு மிதி வண்டி இது வந்து கடந்த கால ஆட்சியில் கொடுத்தாங்க முந்தைய அரசியல். அதை இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து அதை பின்பற்றுறாங்க, அதை நிறுத்தலை. மடிக்கணினி அதுவும் அதே மாதிரி தான் முந்தின அரசாங்கம் கொடுத்தாங்க, இப்போ அதை பின்பற்றுறாங்க. இது மாதிரி ஒன்று ரெண்டு விஷயங்கள் நம்ம உதாரணத்துக்கு சொல்லலாம். இது ஒரு ஆரம்பத்தின் ஒரு சரியான முன் உதாரணத்துக்கான ஒரு ஆரம்ப படியாக தான் நான் பார்க்குறேன். இந்த மாதிரி மாதிரியான ஒரு முதிர்ச்சியான ஒரு அறிவியல் சிந்தனை, ஒரு பொதுவான சிந்தனை வளர்ச்சி வந்து அரசியல் தலைவர்களுக்கு வரணும்.
அப்படின்றது என்னுடைய விருப்பமாக நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ காலகட்டத்தில் மக்களுக்கு நிறைய சட்டத்திட்டங்கள் வர்றது வந்து மக்கள் சார்ந்து இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட கார்ப்பரேட் கம்பெனி இல்லை குறிப்பிட்ட நபர்களின் நலனுக்காக மட்டுமே அரசியல் சட்டங்களை ஏற்றுறது வந்து மிகப்பெரிய வருத்தத்திற்குரியது. ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும் அப்படின்றது இன்னொரு பார்வையில் சொன்னோம்னா, நம்மளாம் ஒரு எதிரி நாடு அப்படின்ற மாதிரி ஒரு மாய ஒரு உணர்வை நம்ம மனசில் பதிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு பாகிஸ்தான் அப்படின்னு சொல்கிறோம்னு வச்சுங்களேன். இப்போ எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஃப்ளைட் கிராஷ் ஒன்று ரெடி சம்பவம் நடந்துச்சு. அபிநந்து இங்கேருந்து ஒரு ஃப்ளைட்டு போயிட்டு அங்கே போர் இது பண்ணுறதுக்கு ஃப்ளைட் கிராஷ் பண்ணார். அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க பாகிஸ்தான் அரசாங்கம். அப்போ பாகிஸ்தான் பிரதம மந்திரியாக இருந்தவர் இம்ரான்கான். அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார். ஆக்சுவலாக இந்திய அரசாங்கம் எதிர்பார்த்தது வேற ஒன்று. இது சம்பந்தமாக ஒரு போரை கட்டமைக்கணும், அந்த போரை கட்டமைச்சு அதன் மூலிமா வாக்குகளை கபலீகரம் பண்ணணும் அப்படின்றது தான். அது கபலீகரம் தான் சொல்லணும், வாக்குகளை எடுக்கணும் அப்படின்றது. ஆனால் அதுக்கு முற்றிலும் மாறுதலா இம்ரான்கான் அதிபர் நல்லவங்க, அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பார்லிமெண்ட்ல, போர் செய்வது என்னுடைய நாட்டுக்கு பொருளாதாரத்துக்கும் எங்கள் அரசாங்கத்துக்கும் உடன்பாடு இல்லை அப்படின்னு ஒரு பொது வெளியில் அவர் பேட்டி கொடுக்கல, பார்லிமெண்ட்டு பார்லிமெண்ட்ல அவர் பேசினார். அதை எந்த உலக நாடும் எதிர்பார்க்கல, ஏன் இந்திய அரசாங்கமும் எதிர்பார்க்கல. இது மாதிரியான ஒரு ஒரு அறிவியல் முதிர்ச்சி ஒவ்வொரு தலைவர்களுக்கும் வேணும். நம்மளுடைய எதிரி நாடு அப்படின்னு கட்டமைக்கிறது நினைக்கிறவங்க தன்னுடைய கருத்து சார்ந்த ஒரு நல்ல கருத்துக்களை யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கூடிய மனப்பக்குவம் ஒவ்வொரு அரசியல் தலைவருக்கும் வேணும். அந்த மாதிரி அடிப்படையில் தான் ஒவ்வொரு அரசியல் தலைவரும் தன்னுடைய ஒவ்வொரு முன்னெடுப்புகளுக்கும் தன்னுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படின்றது இதன் வழியாக நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
நன்றி ஐயா. இவ்வளோ நேரம் வந்து உங்களோட நேரத்தை எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணி எங்கள் கேள்விக்கு பதில் சொன்னதுக்கு நன்றி ஐயா. நன்றி.
நன்றி, வணக்கம்.